ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேன் போன்ற சுவையில் நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ தேன் போலனா நம்ம தேன் சேர்த்து இனிப்பாக செய்ய போகிறோமா அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஸோ தேன்னாவே ஒரு நல்ல ஒரு சுவை, அந்த மாதிரியான ஒரு சூப்பரான சுவையில் நம்ம பச்சை நெத்திலி குழம்பு, பச்சை நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காரக்குழம்பு புளிக்குழம்புலாம் செய்யும்போது நம்ம அதில் காய்கள் சேர்ப்போம். அந்த காய்கள்லாம் வந்து புளிப்பு ஏறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி காய்கள் புளிப்பு ஏறாமல் இருக்க நம்ம இதை எப்படி செய்யலாம் அப்படின்ற அந்த டிப்ஸோடையே நம்ம இன்றைக்கி இந்த குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நம்ம சேனலில் cooking video, beauty tips, Pooja டிப்ஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுவையான தேன் போன்ற சுவையில் நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கோங்க. ஸோ எப்போவுமே வந்து மோஸ்ட்லி நீங்கள் நான்வெஜ்லாம் செய்யும்போது சட்டியில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெந்தயம் சேர்க்கும்போது கருகாமல் பார்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் செவந்து வந்ததும் இதோடு நம்ம உரிச்சு வச்சிருந்த பூண்டு பற்கள் ஒரு பதினஞ்சு போல் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கோம் பொடியாக, அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாயை நீளமாக கீறி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சேர்த்து நம்ம வெங்காயம் சேர்த்துலாம் நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கிருச்சு. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஒரு ரெண்டு தக்காளி போல் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி இதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு ஒன்று சேர்த்துக்கோங்க போதும். தக்காளி அதிகமான அளவு சேர்க்க வேண்டியதில்லை புளிக்குழம்புல. இப்போ நம்ம மீடியமான சைஸில் இருக்கிறனால ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸ்பூன் அளவால் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு வரும். ஸோ நம்ம எடுத்துருக்க புளி கரைசலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை நல்லா கரைச்சி அதையோடு சேர்த்துக்கலாம். பெரிய லெமன் சைஸ் அளவு இருக்கும், பெரிய லெமன் அந்த அளவுக்கு நம்ம புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கோம். புளி ஊற வைக்கும்போது சுடுதண்ணி சேர்த்து ஊற வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமே கரைஞ்சிரும். இப்போ இது நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு. நமக்கு காரம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் தான் நீங்கள் நம்ம இப்போ குழம்புல வந்து மாங்காய் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக காரம் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம காய்களெல்லாம் சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். காய்களை நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்து பாருங்கள். ஸோ காய்களில் புளிப்பே இருக்காது. நீங்கள் வதக்கிட்டு புளியை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த புளிப்பு தன்மையெல்லாம் காயோட ஏறிடும். இந்த மாதிரி புளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சலசலன்னு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் காய்களில் வந்து புளிப்பும் இருக்காது, குழம்பும் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நெத்திலி மீன் வாங்கியிருக்கோம். இதையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த நெத்திலி மீன் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டமே இல்லை. நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த தலையை மட்டும் எடுத்துகிட்டு லைட்டாக அந்த உள்ளே இருக்கக்கூடியதை க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா போதும். ரொம்ப கஷ்டமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். ஒரு டென் மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி தெரியாதவங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் இப்போலாம் பார்த்திங்கன்னா இந்த மீன் க்ளீன் பண்ணுறதெல்லாம் தெரியறதில்ல.
நம்ம கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ பெரிய மீனாக தான் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மீனை நீங்கள் ஈஸியாகவே வீட்டிலே க்ளீன் பண்ணிடலாம். இப்போ அதை க்ளீன் பண்ணி நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காய்கள்லாம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா காய்கள்லாம் வெந்துருச்சு. நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கெல்லாம் பாருங்கள், நல்லா அழுத்தும் போதே தெரியுது நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காய் துண்டுகளை ஒரு மாங்காய் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த நெத்திலி மீனையும் இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. நெத்திலி மீன் சின்ன மீன் அப்படின்றதுனால சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. நம்ம நெத்திலி மீனை பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் வந்து குழம்பு வந்து கொதிக்க விட்டுடக்கூடாது. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெத்திலி மீன்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க விடக்கூடாது. ஒரு நிமிஷம் சல சலன்னு கொதிச்ச உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், மீன்கள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள் வந்து சின்னது அப்படின்றதுனால வெந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா குழம்புலேயே வந்து வந்து அந்த மீனெல்லாம் கரைஞ்சிரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான தேன் போன்ற சுவையில் நெத்திலி மீன் குழம்பு ரொம்பவே சிம்பிளாக செஞ்சுட்டோம். ஸோ நீங்கள் காய்களை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காய்களில் புளிப்பே இருக்காது, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட இந்த நெத்திலி மீன் குழம்பை இந்த வீக்கெண்ட்லேயே நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணாமே போயிட்டீங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது. தேன் போன்ற சுவையில் நெத்திலி மீன் குழம்பு ஆ சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஸோ எக்ஸ்ட்ராவாகவே கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுகளோட இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.